என்ன பைக் இல்லாம நடந்து வர்றான்? என்னடா ஆச்சு? என்ன நடந்து வர்ற?
Five minutes later.
என்னாச்சு?
என்னத்த சொல்றது,
ஹெல்மெட் அப்படி மாட்டிட்டு வர?
ஒரு நல்ல விஷயம் இருக்கு, ஒரு கெட்ட விஷயம் இருக்கு. சேர் எடுத்து போடு.
சேர் எடுத்து போடவா?
ஆமா, என்ன பண்றது?
எங்க போன? பைக் எங்க?
வந்தோடனே உனக்கு ஆரம்பிச்சிட்டியா கேள்வி கேட்கறத? அந்த வீடு கோட்டா மாதிரி நீ வக்கீலாவோ நான் குற்றவாளியாவோ இருந்திருக்கேன். எப்ப பாரு கேள்விதே இந்த வீட்டுல. வந்தா கேள்வி, உக்காந்தா கேள்வி, படுத்தா கேள்வி, நின்றா கேள்வி, ஓடுனா கேள்வி, கக்கூசு போறது கூட கேள்வி, எங்க போறா கேள்வி.
பைக் பைக் எங்கடா?
இந்த இதுவும் ஒரு கேள்விதான்.
இல்ல பைக் இல்லாம ஹெல்மெட்டை மட்டும் மண்டையில மாட்டிட்டு வரியே, பைக் எங்கன்னு கேட்டேன்.
உனக்கு பைக் முக்கியமா நான் முக்கியமா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
நீ இருக்கியே, பைக்குங்க.
நான் கேட்ட சொல்லு, பைக் முக்கியமா நான் முக்கியமா?
முதல்ல பைக் தான் முக்கியம் இப்போ உள்ள நிலைமைக்கு.
அதான் வித்துட்டேன்.
வித்துட்டியா?
ஆமா, நான் முக்கியம் இல்லாத வீட்டுல அந்த பைக் முக்கியமா இருந்தா வித்துட்டேன்.
சும்மா விளையாடாத ராசா.
ஏ சீரியஸா இங்க பாரு, வித்துட்டேன்.
எதுக்குடா வித்த?
ஏ நானே இந்த வீட்டுல ஒரு முக்கியமா இல்லாதப்ப அந்த பைக் இருந்து என்ன பண்ண போகுது?
பைக்குங்க விளையாடாத, கடுப்பேத்தாத, பைக்குங்க. ரோட்டு பட்டியில பத்தியா? பைக்குங்கடா.
ஏல அவ்வளவு ஒரு நம்பிக்கை இல்லை என் மேல.
சத்தியமா இல்ல, உன் மேல நம்பிக்கைன்றது சுத்தமா இல்ல. பைக்குங்க.
நான் வேண்டாம் என் நெஞ்சை கிழிச்சு காட்டட்டுமா?
அடே அப்பா, நீங்க பெரிய இந்த
Hey, y'all, come look at this.
சொல் அனுமான், அனுமான் அனுமான் நெஞ்ச கிழிச்சுலாம் நீ காட்ட வேணாம்.
அனுமான், இத கூட உனக்கு நான் தான் சரி சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கு.
நீ சும்மா இருக்கியா? பைக் எங்க? அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. உங்க கிழிச்சு காட்ட போறாங்களா? கிழிச்சு மூஞ்சி மொகரை. அவராது என்னத்தையும் உலகத்தை காமிச்சதுதான் சொல்லிக்கிறாங்க. நீ என்னத்தை காட்டுவ? ஒன்னும் காட்ட மாட்ட. பைக்குங்கடா, கடுப்பேத்தாம.
மறுபடியும் சொல்றேன், பைக்கை நான் வித்துட்டேன். எத்தனை தடவை?
எதுக்கு வித்த? யார் கேட்டு வித்த? ஆசை ஆசையா நான் வாங்கி கொடுத்த பைக்கு. கடுப்பேத்தாத, டென்ஷன் ஒண்ணு வச்சுக்குவேன்.
அம்பிட்டுத்தேன் உனக்கு மரியாதை போ. ஒரு வீட்டுல நான் எனக்கு ஒரு முக்கியமான இடம் இல்லை, அந்த பைக்குக்கு முக்கியமாக ஒரு இது தேவையா?
இதான் உட்காந்துருக்கல இடத்துல தானே உட்காந்துருக்க.
வித்துட்டேன். இந்த காமெடியை நீ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா சிரிச்சு இருந்திருப்பேன்.
ராசா கடுப்பு ஏத்தாம பைக் எங்கன்னு சொல்லு. மனுஷியா இருக்க மாட்டேன், அப்புறம் மிருகமானா தூக்கி போட்டு பந்து ஆடிடுவேன் பாத்துக்க.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
என்ன அந்த முருகன் உலகத்தை சுற்றி வந்து மாம்பழம் சி விநாயகர் உலகத்தை சுற்றி வந்து மாம்பழம் வாங்கின மாதிரி என்னை சுற்றிட்டு வந்து பைக்கை கேட்கலாம்னு பார்க்குறியா? பைக்கை நான் வித்துட்டேன், பைக்கை வித்துட்டேன்.
எதுக்கு வித்த? எதுக்கு வித்த? எதுக்கு வித்த? யார் கேட்டு வித்த?
நான் சொல்றது என்னண்டா, என்னையவே இந்த வீட்டில் ஒரு பொருட்டா மதிக்க மாட்டீங்க. அந்த பைக்கு நான் வந்திருக்கேனே, எங்க போயிட்டு வந்த, எப்படி இருக்க, சாப்பிட்டே வச்சு அந்த
நீ நல்ல கடுப்பேத்தாத, வெறியில இருக்கேன். பைக்குங்க ஒரு பெரிய புடுங்கி ஒரு வந்துட்டாராமா சூசு ஆம்பளை வச்சு
ஆம்பளை ஜூஸ் ஆம்பளை ஜூஸ் பொம்பளை ஜூஸ் கொண்டுட்டு வாங்க.
ரொம்ப இருக்கு.
சரி, ஆம்பளை சோடா வேணுமா பொம்பளை சோடா வேணுமா?
கடுப்பேத்தாத.
ஆம்பளை ஜூஸ் கொண்டு கொண்டுட்டு வா. கொண்டு கொண்டு உள்ள கொண்டு உள்ள சோடா ஒன்று கொண்டு வாங்க. ஆம்பளை சோடா ஒன்று கொண்டு வா.
ஏய் வண்டி எங்கடா?
நீ ஆம்பளை சோடா கொண்டு வா முத.
ஆ ஆம்பளை சோடா போ. வண்டி எங்க?
இப்போ சீரியஸா வித்துட்டேன்.
எதுக்கு வித்த?
ஏ நல்ல ரேட் வந்துச்சு அந்த வண்டி தான் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குவாங்க. ஓ மூஞ்சி மாதிரி இருக்கு அந்த வண்டி. அதை அதை பத்தாயிரம்.
வாங்கி கொடுத்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது. ஏன் மூஞ்சி மாதிரி இருக்கா? ஏன் மூஞ்சி தான் கல்யாணம் பண்ணி குடும்பம் இருக்க?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
வண்டி எங்கடா?
என்ன என்ன இப்படி இருக்கா? வண்டியை வித்துட்டேன்னு நூறு தடவை சொல்லிட்டேன். வண்டி எங்க, வண்டி எங்க, வண்டி எங்க?
எதுக்கு வித்த? ஏன் வித்த?
ஏய்
யார் கேட்டு வித்த? நான் தானே வாங்கி கொடுத்தேன் உனக்கு.
இரு,
எத்தனை நாள் வண்டி இல்லாம திரிஞ்ச ரோட்ல? பாவம் வண்டி இல்லாம அப்படி ஓசி பைக் எடுக்கிட்டு நிக்கிறியே நாயே அப்படின்ட்டு வண்டி சம்மதம்லாம் பேசாத.
வீட்டுல கடன் இருக்கா? வீட்டுல கடன்
ஓசி பைக் வாங்கி எவன் எவன்ட்ட கெஞ்சிட்டு கிடந்த. போனா போயிட்டு போதுன்ட்டு வண்டி உனக்கு பிச்சை போட்டேன்டா.
சுத்தி சுத்தி வந்தீக சுட்டு விழிய.
இப்ப யாரு கேட்டு வித்துட்டு வந்த?
எனக்குள்ள அன்னைக்கு நீ வழுக்குதுன்னு சொன்ன, இப்ப நான் சுத்தி வழுக்கவே இல்லை. பாரு,
ஐயோ, அம்மா! அம்மா! சித்தப்பா, என்னாச்சு?
ராஜா பேசி எதுக்கு உண்டு.
பொறுமையா கேளு. ஒரு பொம்பளைக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை, அதோட சேர்த்து பொறுமையே இருக்கு.
எனக்கு எல்லாமே இருக்கு.
ஆ அதை நான் சொல்றேன், இருடி.
வண்டி எங்க உனக்கு சொல்லு.
போய் ஒரு ஆம்பளை சோடா ஒன்று கொண்டு வா.
ஆம்பளை சோடா
சரி, சோடாவே வேணாம்.
நீ முதல்ல வண்டி எங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போ.
ஏ ஒரு ஆம்பளை சோடா குடிச்சிட்டு வந்துடுறேன்.
நம்ம இனத்தையே குடு.
நம்ம என்னன்னா
குண்டு உள்ள சோடா குடுமா.
ஏன் ஒரு ஆம்பளை சோடா தர மாட்டா? விளாம ஒரு பொம்பளை.
வண்டி எங்க?
ஏ அந்த வண்டியோட ரேட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட வாங்க மாட்டாங்க. அத ஒரு இழுச்சா பையன் முப்பத்தஞ்சாயிரம் கேட்டு வாங்கிட்டு போய்க்கான்.
அது வண்டி எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவு எவ்வளவு
ஆ எவ்வளோ?
நம்ம எடுக்கிறப்ப ஒன்னு ஒன்னே கால் லட்சமா எவ்வளவு சொன்னாங்க?
முப்பத்தஞ்சாயிரத்துக்கு வித்துட்டு வந்திருக்கோம். சனியை யானை மாதிரி பெருசா அடிக்கவும் முடியல உன்னைய.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
போவா. வண்டி எங்க? முப்பத்தஞ்சாயிரத்துக்கு வித்தேன், பத்தாயிரத்துக்கு வித்தேன்னு எல்லக்காரமா பேசுற. நீ வாங்கினா தானே தெரியும் உனக்கு.
ஏய் சும்மா சும்மா அங்கிட்டு போல. ஒரு வண்டிக்காண்டி எவ்வளவு சண்டை விடுற நீ?
ஒரு வண்டியா?
ஆமா, நீ எனக்காண்டி வேணா நீ பேசுறியா? ஒரு வண்டி ஒரு வண்டி ஓ வண்டி மட்டும் பேசுற, ஓ வண்டி மட்டும் பேசுற, விழுந்து சாவு. நான் நிம்மதியா இருப்பேன். உன் பேர்ல ஒரு இன்சூரன்ஸ் போட்டுக்கிறோம், அதுக்கப்புறம் சாவு.
வண்டி எங்க? வண்டி எங்கடா? வண்டி எங்கன்னு சொல்லி சரி எடுத்து அங்கிட்டு ஓரமா வெளி.
ஏய் வித்துட்டேன்டி.
யாரை கேட்டு வித்த?
யாரடி கேட்கணும்? அது ஏன்
என்ன என்ன கேட்கணும்? என்ன கேட்கணும்? நான் வாங்கி கொடுத்த வண்டி.
அது ஏன் அது ஏன் வண்டி? நீ எங்க வாங்கி கொடுத்த? நான் ராப்பகலா கல்லு உடைச்சு மண்ணை உடைச்சு எதையோ ஒட்டச்சு
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அந்த வண்டியை நான் வாங்கினேன். ஆ என்ன சிரிச்சா இப்படி என்ன இப்படி இப்படி என்ன என்ன இப்படி
வண்டி உங்க வண்டி உங்க
இரு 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 சொல்றேன் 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 இரு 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 இரு
சுத்தி வந்தீக சுட்டு விழியால் சுட்டீக முத்தா.
இரு இரு.
வண்டி எங்க?
இருல சொல்றேல, வித்துட்டல,
எதுக்கு வித்த?
காசு கஷ்டம்ல.
பொறுமையா கேக்குறேன், பொறுமையா
சரி உட்கார்.
வண்டி எங்க?
ஒரு வண்டி ஒன்று வாங்கினோமா, அந்த வண்டி இவ்வளவுன்னு ஒரு ரேட்டு வந்துச்சா, அதனால அதை வித்துட்டேன். இவ்வளவுக்கு மேல நான் எப்படி பொறுமையா சொல்ல முடியும்?
ஏய் அதைத்தான் சொல்கிறேன். நம்ம ஒரு வண்டி ஒன்று வாங்கினோமா, அது ஒரு நல்ல ரேட்டுக்கு ஒருத்தன் வந்து கேட்டானா, அதனால வித்துட்டேன்.
எதுக்கு வித்த?
வாரா எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு வித்த எதுக்கு வித்த எதுக்கு வித்த? நல்லா சொல்கிறேன் கேட்டுக்க. நம்ம ஒரு வண்டி ஒன்று போய் வாங்கினோமா,
எதுக்கு வித்த?
எப்படி இருக்கா உன்டெல்லாம் மனுஷன் பேச முடியுமா? ஒரு வண்டியை வித்துட்டு வந்திருக்கானே, அவனை என்ன ஏதுன்னு கேட்போம். வைப்போம்.
எதுக்கு வித்த?
சரி உட்காந்து.
எதுக்கு வித்த?
தர தர சொல்றேன் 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 சொல்றேன். ஆ ஆ ஐயோ போதும்டா சாமி.
எதுக்கு வித்தன்னு சொல்லிட்டு போய். எதுக்கு வித்த? எதுக்கு வித்த? ஏன் வித்த? நான்
நான் டூருக்கு போகணும்,
டூருக்கு போறியா?
டூருக்கு போகணும்,
எங்க டூருக்கு?
நான் டூருக்கு போகணும்,
எனக்கு இறக்கத்துக்கு உடனே கல்யாணம் பண்ணிருக்கானா?
நான் டூருக்கு போகணும், நான் டூருக்கு போகணும், நான் டூருக்கு போகணும். அதனால வண்டி கையில காசு இல்லை வித்துட்டேன்.
சிரிக்கிறது அழுகிறதானே தெரியலடா முண்டை.
ஒருத்தர் சிரிப்பார், ஒருத்தர் அழுவார், நீ அழுது கொண்டே சிரிக்கின்றாய்.
பள்ளி பள்ளிக்கூடத்துல குச்சி மிட்டாய் வேணும்ட்டு குச்சி குச்சி டப்பாவை புக்கையும் வித்துட்டு வந்த மாதிரி பைக்கை வித்துட்டு வந்துட்டு டூருக்கு போகணும் டூருக்கு போகணும் டூருக்கு போறேன்னு கத்துற.
சட்டை எங்க? என்ன டூருக்கு போக காசு இல்லடி, அதாண்டி வித்தேன்.
எரும மாடு மாதிரி இருக்கில, யானை மாதிரி பெருத்து போயிருக்கீல, உடம்ப வச்சு வேலை டூருக்கு போடா.
யாரு நானு? தர மாட்டேன் என் காசு.
அவனை அழிப்பேன். குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
குறுக்கால அந்த கௌசிக் அப்படின்ற அந்த புள்ள
வண்டி எங்க? எனக்கு இன்னும் உனக்கு பத்து நிமிஷம் டயம் தாரே. வண்டி சாவியோட வீட்டுக்குள்ள வந்தா வா, இல்லைன்னா ஓடிரும் உங்க ஆத்தா விட்டு.
வண்டி சாவி வாங்கிட்டு வந்துட்டேன் நானு.
கொஞ்சம் கொஞ்சம் போக.
வண்டி சாவி ஏன்டா இருக்கு? இப்ப என்னடி அடிக்கிற? வண்டியை கேட்டு அடிக்கிற. சரி இப்ப வண்டி சாவி வந்தா வீட்டுக்கு வான்ற, வண்டி சாவி என்கிட்ட இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு அடிக்கிற?
நீ வேற வலிக்குது சனியனே, எரும மாடு மாதிரி வளர்ந்த. ஐயோ அம்மா,
சும்மா நினைக்கிறியா? கேக்குடி
நான் உடம்புல தேக்கு.
இரும்புல அடிக்கிற, கை சேதாரம் ஆயிடுச்சா? பயப்படாத, புத்தூர் மாவு கட்டு போட்டா எல்லாம் சரியாயிரும். ஆனா அதுக்கு போக வண்டி இல்லையே.
பிச்சை எடு,
போ, எங்கேயாச்சும் சிக்னல்ல போய் பிச்சை எடு போ.
பிச்சை எடு.
அம்மா தாயே வண்டி கொடு கொடு. ஏன்னா ஒரு வண்டியை வித்துட்டு வந்ததுக்கு ஒரு வீட்டில் இவ்வளோ ஆர்ப்பாட்டமா? ச்சீ. இப்படி
சனியை பிடிச்ச முண்டை உன்னை அடிச்சு அடிச்சு வேமா நான் போயிடுவேன் சுடுகாட்டுக்கு. நீ நிம்மதியா டூர் போயிட்டு வா.
இல்ல நீ அடிச்ச நான் தரல போறோம், நீ எதுக்குள்ள போற?
ஏன்னா நீ தான் பாறாங்கல்லு மாதிரி இருக்கியே. உன்னை அடிச்சா அடிக்கிறவன் தான் சாவ, நீ எப்படி சாவ?
விடு விடு வா. ஏய் இங்க பாரு,
தொடாத.
வா வா வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏய் வண்டியை ஒர்க் ஷாப்ல போட்டு வந்திருக்கேன், செயின் பிராக்கெட் போச்சு மாத்த கொடுத்துருந்தேன். நீ என்ன சும்மா உனக்கு ஒரு பிராங்க் பண்ணலாம்னு பார்த்தேன். அந்த இரு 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 இருங்க, அவசரப்படாத இரு. நான் வச்சிருக்கேன்னா துண்டுக்குள்ள பாரு, அந்த இருக்கா கேமரா.
போடா, நிஜமாவே கையை வலிக்குதுடா சனியனே.
என்ன சொல்ற?
உன்னால எனக்கு தாண்டா கை உடைஞ்ச கையில அடிபட்டு. ஐயோ அம்மா.
ஏ என்னடி சொல்ற? ரொம்ப மாளிக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளை அடிச்சு அந்த பிள்ளை கை உடஞ்சிருச்சு. அதனால பிராங்கில் அடி வாங்கினது நான், ஆஸ்பத்திரிக்கு போகிறது செல்வி. அதுக்காக இந்த பிராங்கை தோட முடிச்சுக்குவோம், சரிங்களா? ஓகே பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.